வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். வெளிநாட்டிலிருந்து மனைவி அனுப்பிய பணம் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட கணவன். செம்மணி மனித புதைகுழியில் சிசுவின் எலும்புக்கூடு. அரசாங்கத்தின் தீர்மானம் குறித்து கோட்டபாய வெளியிட்டுள்ள தகவல். தமிழ் மக்கள் மீதான இன வன்முறைகள் தொடர்பில் ஐநாவுக்கு தெரியப்படுத்துவோம், சுமந்திரன் தெரிவிப்பு. பொது போக்குவரத்து தொடர்பிலான முறைப்பாடு இலக்கம் அறிமுகம். வெடிப்பொருட்களுடன் வயோதிபர் ஒருவர் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இரத்தினபுரி இறக்குவானை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மெதகங்கொட பிரதேசத்தில் வைத்து மேற்படி வயோதிபர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் விசேட அதிரடிப்படை கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இறக்குவானை பகுதியில் வசிக்கும் 78 வயதுடைய வயோதிபர் ஆவார். அவரிடமிருந்து 2 கிலோ 888 கிராம் கோடையிட், 9 கிலோ 597 கிராம் அமோனியம், 15 ஓட்ட ஜெல் குச்சிகள், டெட்டனைட்டட் 25 மற்றும் வெடிமருந்து நூல் என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட வயோதிபர் மேலதிக விசாரணைக்காக இறக்குவானை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை இறக்குவானை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பிரித்தானியாவில் பார்மிங்காங் விமான நிலையத்தில் பீச் B200 என்ற தனியார் விமானம் ஒன்று அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 100 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பிரித்தானியாவில் பார்மிங்காம் விமான நிலையத்திலிருந்து புறப்படும் அல்லது தரையிறங்கும் விமானங்கள் அனைத்தும் நேற்று மதியத்திற்கு மேல் 7:30 மணி வரையில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. பெல்பாஸ்டுக்கு பயணித்துக் கொண்டிருந்த பீச்சிங் நிறுவனத்தின் இலகுரக விமானம் ஒன்று அவசர நிலைமை காரணமாக பார்மிங்காங் விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டுள்ளது. அந்த விமானத்தில் பயணித்த மூவருக்கு சம்பவ இடத்திலேயே சிகிச்சை அளிக்கப்பட்டதுடன் ஒருவருக்கு லேசான காயங்களும் ஏற்பட்டுள்ளது. மதியத்திற்கு மேல் 1:45 மணிக்கு தகவல் கிடைத்ததாகவும் இதனை அடுத்து மருத்துவ உதவிக்குழு ஒன்றும் பார்மிங்காங் விமான நிலையத்துக்கு விரைந்தது என்றும் கூறப்படுகிறது. பீச்சிங் விமானம் தரையிறங்கியது மூவருக்கு சிகிச்சை அளிக்க வேண்டிய சூழல் இருந்ததாக மேற்கு மிலாண்டர்ஸ் நோயாளர் காவு வண்டி சேவை தெரிவித்துள்ளது. இதே பீச் கிங் விமானம் ஒன்று ஜூலை 13ஆம் தேதி லண்டன் சவுத் எண்ட் விமான நிலையத்தில் ஏற்பட்ட விபத்தில் சிக்கியதில் அந்த விமானத்தில் பயணித்த நால்வர் பலியானார்கள். இன்று பார்மிங்காங் விமான நிலையத்துக்கு திருப்பிவிடப்பட்ட விமானமானது 1981 கட்டப்பட்டதாகும். 1:16 மணிக்கு புறப்பட்ட அந்த விமானம் 5750 அடி உயரத்தில் சென்ற நிலையில் திடீரென்று அவசர நிலைக்கு திரும்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனையடுத்து மதியம் 2 மணிக்கு முன்னதாக அந்த விமானம் பார்மிங்காங் விமான நிலையத்துக்கு தரையிறக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விமான நிலையத்தில் சமூக ஊடக பக்கத்தில் வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையில் எதிர்பாராத ஒரு விமான சம்பவத்தை தொடர்ந்து ஓடுபாதை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. இதனால் ஏற்படும் சிரமத்துக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். விமான நிலையத்தில் ஏற்கனவே உள்ள பயணிகளுக்கு நாங்கள் தகவல் தெரிவிப்போம். இன்று பிற்பகல் பயணம் செய்ய வேண்டியவர்கள் விமான நிலையத்துக்கு வருவதற்கு முன்பு தங்கள் விமான நிலையத்தை சரிபார்க்க அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
புதிய தகவல்களை உடனுக்குடன் பயணிகளுக்கு தெரிவிக்கப்படும் என்றும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இச்சம்பவத்தை அடுத்து கிட்டத்தட்ட 100 விமானங்கள் பாதிக்கப்படும் சூழல் உருவானது. இந்த விமானங்கள் 5 மணி நேரம் தாமதமாகலாம் என்றும் கூறப்படுகிறது. மட்டுமன்றி இதுவரை 21 விமானங்கள் வேறு விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளன. பார்மிங்காங் விமான நிலையமானது பிரித்தானியாவின் 7வது பெரிய விமான நிலையமாகும். லண்டனுக்கு வெளியே 3வது பெரிய விமான நிலையமாகும். 2023 மட்டும் 11.5 மில்லியன் பயணிகள் இந்த விமான நிலையத்தை பயன்படுத்தி வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. செம்மணி மனித புதைகுழி விவகாரம் நாளுக்கு நாள் வலுப்பெற்றிருக்கின்ற நிலையில் அண்மையில் கிருஷாந்தி கொலை வழக்கில் குற்றவாளியாக இராணுவ அதிகாரி சோமரட்ன ராஜபக்சாவின் மனைவியினுடைய கடிதத்தின் பின்னர் பல விடயங்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. குறிப்பாக அக்கால பகுதியில் செம்மணி புதைகுழி அடையாளம் காட்டுவதற்காக அழைத்துச் செல்லப்படுவதற்கு முன்னர் சோமரட்ன ராஜபக்ச ஒரு கோரிக்கையை முன்வைத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அதாவது செம்மணி பகுதியில் அதிகளவான இராணுவத்தினர்கள் உள்ளார்கள், எனவே அவர்கள் முன்னிலையில் பிரசன்னமாகி அடையாளம் காட்ட முடியாது எனவும் கோரிக்கை முன்வைத்திருந்த நிலையில் நீதிபதி இளஞ்செழியன் அங்கிருந்து 500க்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்களை வெளியேற்றி அதற்கு நிகரான போலீஸ் அதிகாரிகளை பணிக்கு அமர்த்தியுள்ளார். மேலும் அகழ்வின் போது வெளிப்படுத்தப்பட்ட விடயங்கள் நீதிபதி இளஞ்செழியன் மற்றும் சர்வதேச நிபுணர்கள் மத்தியில் காட்டப்பட்டதாக அன்றைய நீதிமன்ற கோப்புகள் தெரிவிக்கின்றன. செம்மணி மனித புதைகுழியிலிருந்து சிசு ஒன்றின் எலும்புக்கூட்டு தொகுதி நேற்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. யாழ் நீதிவான் நீதிமன்ற நீதிபதி ஏ. ஆனந்தராஜா முன்னிலையில் இந்த எலும்புக்கூட்டு தொகுதி அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டங்கட்டமாக 41 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் சிறுவர்கள், சிசுக்கள் உட்பட 133 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டதுடன் இதுவரையில் 147 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதேவேளை கடந்த 16 நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி அகழ்வு பணிகள் இன்றைய தினம் புதன்கிழமை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டு எதிர்வரும் 21ஆம் தேதி அளவில் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 2023ஆம் ஆண்டு மேன்முறையீட்டு நீதிமன்ற வழக்கு பதிவேட்டிலிருந்து 2 பக்கங்களை கிழித்தமை தொடர்பான குற்றச்சாட்டில் சட்டத்தரணி தர்மஸ்ரீ கருணாரட்ன குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து வஞ்சகம் மற்றும் முறைகேடு செய்வதற்காக உயர் நீதிமன்றம் இன்று அவரை சட்டத்தரணிகள் பட்டியலிருந்து நீக்க உத்தரவிட்டுள்ளது. பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன, நீதியரசர்களான குமுதினி விக்ரமசிங்கே மற்றும் அச்சல வெங்கட்புலி ஆகியோருடன் இணைந்து தீர்ப்பை வழங்கியுள்ளார். சட்டத்தரணி தர்மஸ்ரீ கருணாரட்னாவின் நடவடிக்கை சட்டத்தொழிலில் நற்பெயருக்கு களங்கம் விளைவித்ததாக பிரதம நீதியரசர் தமது தரப்பில் கூறியுள்ளார். அத்துடன் குறித்த வழக்கு பதிவேட்டை பார்வையிட்ட அவர் ஒரு தவறான பெயர்வையும் வழங்கியிருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் சட்டத்தரணிகள் பட்டியலிருந்து அவரை உடனடியாக நீக்குமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்குவது தொடர்பில் அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானம் குறித்து எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்கப் போவதில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே கோட்டபாய இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்குவதற்கு அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானம் குறித்து கோட்டபாயின் கேள்வி எழுப்பப்பட்டது. அரசாங்கத்துக்கு தேவை ஏற்படின் அதனை நிறுத்தலாம். போரை முடிவுக்கு கொண்ட காரணத்திற்காக விசேட சலுகைகளை வழங்க வேண்டியதில்லை என ஆளுந்தரப்பில் கூறுவதாக ஊடகவியலாளர் ஒருவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அதற்கு அப்படியும் இருக்கலாம் என்று சிரித்துக்கொண்டே மேலதிக தகவல்களை வழங்காமல் கோட்டபாய அங்கிருந்து சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இளைய மகன் ரோஹித் ராஜபக்சவினால் தனது வான்பரப்பில் விடப்பட்ட சுப்ரீம் செட் செயற்கைக்கோளில் இலங்கை அரசாங்கம் முதலீடு செய்யவில்லை என்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். ஆனால் குறித்த நிறுவனத்தினால் இலங்கைக்கு வருவாய் கிடைத்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். சுப்ரீம் செட் நிறுவனம் மே 23, 2012 அன்று இலங்கை முதலீட்டுச் சபையுடன் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. 2013 மற்றும் 2014 ஆண்டுகளில் இந்த நிறுவனம் தொலைத்தொடர்பு செயற்கைக்கோளுக்காக 1,21,04,936 ரூபாய் முதலீடு செய்துள்ளது. இலங்கை முதலீட்டுச் சபையின் சட்டத்தின் பிரிவு 17 கீழ் உள்நாட்டு சந்தையை மையமாக கொண்ட திட்டமாக இது முதலீடு செய்யப்பட்டுள்ளது. கேண்டி தொழில்நுட்ப பூங்காவில் ஒரு செயற்கைக்கோள் அமைப்பை நிறுவுவதற்கும் இயக்குவதற்கும் சுப்ரீம் செட் பிரைவேட் லிமிடெட் கடந்த 23/5/2012 அன்று இலங்கை முதலீட்டுச் சபையுடன் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இதன் முதலீட்டுத் தொகை 1828 பில்லியன் ரூபாய் ஆகும். மேலும் இந்த திட்டம் பங்குதாரர்களுக்கும் தொலைத்தொடர்பு மற்றும் ஒளிபரப்பு வசதிகளை வழங்குவதாகும். இத்திட்டத்தில் 27/8/2015 தொடக்கம் வணிக நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளது. இதன்படி 2015 மற்றும் 2016 ஆண்டுகளில் வருமானம் 19,617 மில்லியன் ரூபாய் ஆகும். 2016 மற்றும் 2017 ஆண்டுகளில் வருமானம் 28,133 மில்லியன் ரூபாய் ஆகும். 2017 மற்றும் 2018 ஆண்டுகளில் வருமானம் 29,106 ஆகும். 2018 மற்றும் 2019 ஆண்டுகளில் வருமானம் 34,169 ஆகும். 2019 மற்றும் 2020 ஆண்டுகளில் 42,965 ஆகும். 2021, 2022 87,789 ஆகும். 2023 ஆண்டில் முதல் 6 மாதங்களில் இது 39,500 வரை பெற்றுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்துக்கு எதிராக 25 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து தெரிவிக்கையில், 76 வருடங்களாக எங்களை கள்வர்கள் என்று சொன்னார்கள். அரசாங்கத்துக்கு இப்போது 8 மாதங்கள் தான். இப்போது தான் அமைச்சராகியுள்ளார். நாட்கள் செல்ல ஆசைகள் உருவாகலாம். அப்போது பார்ப்போம். ஆசைகள் யாருக்கும் இல்லை, எல்லோருக்கும் இருக்கிறது. எங்கள் காதுகளுக்கும் கேட்கிறது. போலீஸ் திணைக்களத்துக்கு 100 பேரை இணைத்துக் கொள்வதற்கான சட்ட நடவடிக்கையை நிறைவடைந்த நிலையில் அவர்கள் இணைத்துக் கொள்ளப்படவில்லை. புதிய வர்த்தமானி வெளியிடுவதாக கூறுகின்றார்கள். இதற்கு பெரும் தொகை பணம் செலவிடப்பட்டுள்ளது. இவை யாரின் பணம்? போலீஸ் துறையின் பணியாளர்களின் பெரும் பற்றாக்குறை நிலவுகிறது. ஆனால் இந்த 100 பேரை இன்னும் எடுக்கவில்லை. ஜனாதிபதியின் பாதுகாப்பு அணியிலிருந்து 1000க்கும் மேற்பட்டவர்கள் எவரையும் மாற்றவில்லை. அனைவரும் இருக்கின்றார்கள். அதேபோல பிரதமரின் பாதுகாப்பு பிரிவில் உள்ள 700 பேரும் உள்ளார்கள். இவர்கள் மக்களுக்கு பொய் கூறுகிறார்கள். ஆனால் நாங்கள் அனைத்து தகவல்களையும் வைத்திருக்கின்றோம் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் குரங்குகள் மற்றும் மயில்கள் கணக்கெடுப்பில் பல மில்லியன் ரூபாய்கள் வீணடிக்கப்பட்டுள்ளன. இவற்றுக்கு யார் பதில் சொல்வது என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஜனாதிபதி பரிந்துரைக்கமைய பொது போக்குவரத்து பொதுமக்கள் எதிர்நோக்கும் அசௌகரியங்கள் மற்றும் இடர்பாடுகளை முறையிடுவதற்காக இலக்கம் வடமாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையினால் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. குறித்த 0719090900 இலக்கத்துக்கு குறுந்தகவல் மற்றும் 0212285120 நிலையான தொலைபேசி இலக்கங்களை உள்ளடக்கிய விழிப்புணர்வு ஸ்டிக்கர்களை பேருந்துகளில் ஒட்டும் நிகழ்வு மாவட்ட செயலகத்தில் மேலதிக அரசாங்க அதிபர் கே. சிவகரனால் இன்றைய தினம் காலை 10 மணிக்கு ஆரம்பித்து வைக்கப்பட்டதுடன் இந்நிகழ்வில் யாழ்ப்பாணம் மாவட்ட பிரதம கணக்காய்வாளர் எஸ். கிருபாகரன், திட்டமிடல் பணிப்பாளர் இ. சுயேந்திரநாதன் மற்றும் உதவி மாவட்ட செயலாளர் உ. தர்ஷினி ஆகியோரும் கலந்து கொண்டனர். மாத்தறை மாவட்டத்தின் நாவல பிரதேசத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக இரு நண்பர்களுக்கிடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் கொலையில் முடிந்துள்ளது. நண்பர் மற்றொரு நபரை கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் தம்புள்ளை பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையான நிரோஷன் மதுசங்கு குமாரசிங்கை என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். நாவல நிகுல பகுதியைச் சேர்ந்த ஒரு இளைஞருக்கு கடனாக கொடுத்த 75,000 ரூபாயை வசூலிக்கச் சென்ற போது நிகுலா பகுதியில் இந்த கொலை நடந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அவர் தனது 4 வயது மகனுடன் சிறிய வீட்டில் தனியாக வசித்து வருகிறார். அவரது மனைவி வீட்டு வேலைக்காக வெளிநாட்டு சென்றுள்ளதாக உறவினர்கள் தெரிவிக்கின்றார்கள். தனது மருமகள் அனுப்பிய பணத்தை ஒரு நண்பருக்கு கொடுத்துவிட்டு சிறிது காலமாக அது கிடைக்கவில்லை எனும் அதனால் பகலில் பணத்தை மீளக் கோரி சென்றதாகவும் உயிரிழந்த இளைஞரின் தாயார் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் மீதான இன வன்முறைகள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு சொல்ல வேண்டிய செய்தியை நாங்கள் சரியான விதத்தில் சொல்வோம் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளர் எம். ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். நேற்று கிளிநொச்சியில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதேவேளை தமிழரசுக் கட்சிகள் ஒன்றிணைந்து ஐநாவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ள நிலையில் அக்கடிதத்தை தமிழரசுக் கட்சி கையொப்பமிடுமா என்பது தொடர்பான கேள்வி எழுப்பப்பட்ட போது அவர் பின்வருமாறு பதிலளித்துள்ளார். அந்த கடிதத்தில் உள்ளடக்கப்பட்ட விடயங்கள் என்ன என்பதல்ல, அந்த கடிதம் எதற்காக செய்யப்படுகிறது என்று விமர்சனங்கள் முன்வைத்திருக்கின்றார். கையொப்பமிடாத தரப்புகளெல்லாம் தங்களுடைய பெயர்களை அதில் ஏற்கனவே இணைத்து விட்டார்கள் என்றெல்லாம் குறிப்பிட்டுள்ளார். தமிழரசுக் கட்சியை பொறுத்தவரையில் அதனோடு ஈடுபடாமல் இருப்பது பொருத்தமானது என்று நாங்கள் கருதுகிறோம். எங்களுடைய கூட்டு தீர்மானத்தின்படி ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு நாங்கள் செல்கின்ற செய்தி சரியான முறையில் தெரிவிப்போம். அத்தோடு நாடாளுமன்றத்தினால் பதவியிலிருந்து தேசபந்து தென்னக்கோனை பதவியிலிருந்து விலகுகின்ற பரிந்துரை செய்யும் தீர்மானம் ஒன்றும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அதிகாரிகளை பதவியிலிருந்து விலகுகின்ற சட்டம் முதன் முதலில் பாவிக்கப்பட்டிருக்கிறது. இது 17வது அரசியலமைப்பு திருத்தம் நிறைவேற்றப்பட்ட பின்னர், அதாவது அரசியலமைப்பு பேரவை உருவாக்கப்பட்ட பின்னர், அந்த அரசியலமைப்பு பேரவையினால் பதவியில் அமர்த்தப்படும் 2 அதிகாரிகளான சட்டமா அதிபர், போலீஸ் மா அதிபர் இவர்கள் பதவியிலிருந்து நீக்குவதற்கான வழிமுறை ஒன்று இச்சட்டத்திலேயே கொடுக்கப்பட்டுள்ளது. 20 வருடங்களுக்கு மேலாக இயங்காமல் இருந்த இச்சட்டம் முதன்முறையாக நடைமுறைக்கு வந்துள்ளது. ஆகவே இது ஒரு முக்கியமான விடயம்.
சுயாதீனமாக இந்த பதவிகளுக்கு நியமிக்கப்படுபவர்கள் வேறு விதமாக பதவி நீக்க முடியாது. இந்த பிரேரணை நாடாளுமன்றத்தில் விவாதத்துக்கு வாக்கெடுக்கப்பட்ட போதும் ஒருவரும் எதிர்த்து வாக்களிக்கவில்லை. அரசாங்கம் எதிர்க்கட்சி என்ற பிரிவினை இல்லாமல் வாக்களிக்கப்பட்டுள்ளது என்று ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த விடயமாகும். குறிப்பாக சிராணி பண்டாரநாயக்காவை பதவி நீக்கும் போது நாடாளுமன்றம் இரண்டாக பிரிந்துள்ளது. அந்த பதவி நீக்க பிரேரணையான தவறான முறையில் நிறைவேற்றப்பட்டிருந்தது. ஆட்சி மாற்றத்தின் பின் தவறான பிரேரணை என்ற அடிப்படையில் அவர் மீளவும் பதவியில் அமர்த்தப்பட்டார். இம்முறை சுயாதீன பதவியில் உள்ள ஒருவர் எதேச்சதிகாரமாக பதவி நீக்கப்பட்டால் விசாரணை குழு அறிக்கையினை வைத்து அதனை நாடாளுமன்றத்தில் விவாதித்து மிக பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.